السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العليم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسوله النبي الكريم. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடியுற்றி வாழ்ந்த மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, மாதங்களிலேயே சிறந்த மாதமான ஒரு சிறப்புக்குரிய ரமலானுடைய மாதத்தை நாம் எல்லாம் எதிர்பார்த்தவர்களாக, அதிலே ஏராளமான நன்மைகளை பெறுவதற்கு ஆர்வமாக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் அந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானா. அன்பார்ந்தவர்களே, ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது, ஒரு மகத்துவமான ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அது மகத்துவமான விஷயம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாதான் அதை பயன்படுத்தக்கூடிய மனப்பான்மை நமக்கு வரும். உதாரணத்துக்கு நமக்கு ஒரு தங்கத்தை கொடுக்குறாங்க, ஒரு வைரத்தை கொடுக்குறாங்க. இது தங்கத்தினுடைய அருமையும் வைரத்தினுடைய அருமையும் தெரிந்தவர்கள் அதை எவ்வாறெல்லாம் பயன்படுத்த வேண்டும், அதை எவ்வாறெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று அறிந்தவர்கள். ஆனால் தங்கம்னா என்ன, வைரம்னா என்ன, இது என்ன மஞ்சள் கலரில் ஒரு கல் மாதிரி இருக்குது, இது என்ன வெள்ளை கலரில் கொஞ்சம் மினுமினுக்கிற கல்லாக இருக்குது அப்படின்ட்டு தங்கத்தையும் வைரத்தினுடைய அந்த மதிப்பை தெரியாதவர்களுக்கு இந்த தங்கத்தையும் வைரத்தையும் நாம் கொடுத்து என்ன பிரயோஜனம்? அன்பானவர்களே, ஒரு ஒரு ஒருவதனுடைய ஒரு பொருளுடைய மகத்துவத்தை நாம் அறிந்து அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த பொருளுடைய மகத்துவத்தையும் சிறப்பையும் நாம் அறிய வேண்டும். அது போன்றுதான் நம்ம வருடம் வருடம் இத்தனை வருட காலம் நம்ம ரமலானுடைய மாதத்தை அடைஞ்சிருக்கின்றோம்.
ஆனால் எல்லாம் அமல் செய்யணும்னு சொல்லுவாங்க, அமல் செய்கின்றோம், சும்மா பேரளவில் அமல் செய்கின்றோம். எதற்காக அமல் செய்கின்றோம்? இந்த ரமலானுடைய மாதத்தில் அமல் செய்வதன் மூலியமாக நமக்கு என்ன ப்ராஃபிட் இருக்குது? இது எல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த ரமலானுடைய மாதத்தில் நமக்கு அமல் செய்வதற்கு உண்டான அந்த ஆர்வம் நமக்கு தானாகவே தோன்றும். அன்பானவர்களே, ஒரே ஒரு ஹதீஸ் போதும், ஒரே ஒரு ஹதீஸ் போதும் இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதாக. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நீண்ட ஹதீஸ் சொல்கிறாங்க. இந்த ரமலானை வர்ணித்து சொல்கின்றார்கள். பல பாயிண்ட்டுகள் அந்த ஹதீஸில் இருக்குது. அந்த முதல் பாயிண்ட் என்னன்னா, இந்த ஷாபானுடைய கடைசி பிறை, கடைசி நாட்களிலே நாமெல்லாம் இருக்கக்கூடிய இந்த ஷாபானுடைய கடைசி நாட்களை போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானுடைய கடைசி நாட்களில் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, நாமெல்லாம் மகத்துவமான மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம், மகத்துவமான மாதத்தை நாம் அடையவிருக்கின்றோம், ஒரு பரக்கத் பொருந்திய மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை இரண்டு விதமாக வர்ணிக்கின்றார்கள். ஒன்று மகத்துவமான மாதம், பதினோரு மாதங்கள் இருந்தாலும் சரி, அந்த பதினோரு மாதங்களை காட்டிலும் மகத்துவமான இந்த ஷா ரமலானுடைய மாதம் ரசூலுல்லாஹுடைய வர்ணனை. பரக்கத் பொருந்திய மாதம். இந்த ரமலானில் ஏராளமான பரக்கத் அபிவிருத்திகள் இந்த உம்மத்தார்கள் இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, ரஜப் அல்லாஹ்வுடைய மாதம், ரஜபு ஷஹருல்லா, அந்த ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம். ஷாபான், ஷாபானு ஷஹரி, இந்த ஷாபான் இருக்கின்றது அல்லவா, இது என்னுடைய மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஷாபான் ரசூலுடைய மாதம். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், ரமலானு ஷஹர் உம்மத்தி, இந்த ரமலானுடைய மாதம் இருக்கின்றது அல்லவா, என்னுடைய உம்மத்தாருடைய மாதம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதனுடைய நோக்கம் என்ன? இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் இந்த உம்மத்தார்களுக்கு ஏராளமான பாவ மன்னிப்புகள் இருக்கின்றன, சொர்க்கத்திற்குண்டான ப்ராஃபிட்டுகள் அதிக அதிகமாக ஏற்படுத்தி கொடு கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுடைய பரக்கத், இந்த ரமலானை பரக்கத் பொருந்திய மாதம் என்பது இன்னைக்கு நிதர்சனமான உண்மையாகத்தான் இருக்குது. நம்ம எந்த மாதத்திலும் நாம் சாப்பிடாத உணவை அல்லாஹ் தஆலா நமக்கும் தருகின்றான். எந்த உணவிலும் எந்த உணவை சாப்பிடாமல் பதினோரு மாதத்தை தவிர்த்து கொண்டிருந்த தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஏழை எளிய மக்கள். அந்த ஏழை எளிய மக்களுக்கும் பரக்கத் பொருந்திய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அதிகமான சதக்காக்களை அவர்களுக்கு நாம் கொடுப்போம், அதிகமான உணவுகளை நாம் அதை கொடுப்போம். அவர்கள் சாப்பிட்டு என்னைக்கும் இல்லாத, எந்த மாதத்திலும் இல்லாத அந்த பரக்கத்தை இந்த ரமலானுடைய மாதத்தில் அடைவார்கள். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரமலானை வர்ணிக்கிறாங்க ரசூலுல்லாஹ்.
அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, லைலத்துல் கத்ர் அப்படின்ற ஒரு இரவு இந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை எதற்காக குறிப்பிட்டு சொல்கின்றார்கள்? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்கின்றார்கள், அந்த ஒற்றை இரவு, அந்த லைலத்துல் கத்ர் என்கின்ற ஒற்றை இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த லைலத்துல் கத்ர் என்கின்ற அந்த ஒற்றை இரவு பல மாதங்களுக்கு சமமான, பல ஆயிரம் மாதங்களுக்கு சமமானது என்பதாக அல்லாஹ்வும் சொல்லியிருக்கின்றான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கின்றார். அப்போ அந்த ஒரு இரவை நாம் பயன்படுத்தணும்னு சொன்னால் பல மாதங்கள் நாம் அமல் செய்தனுடைய நன்மை நாம் அதில் பெறுகின்றோம். அந்த ஒற்றை இரவிலே நாம் சதக்காக்களை கொடுத்தோம் என்று சொன்னால், அந்த ஒற்றை இரவிலே நாம் என்னென்ன அமல்களை எல்லாம் செய்கின்றோமோ அதை எல்லாரும் பல ஆயிரம் மாதங்களுக்கு நாம் செய்த அமல்களுக்கு ஈடாகின்ற. அன்பானவர்களே, அந்த லைலத்துல் கத்ர் இந்த ரமலானுடைய மாதத்தில் வருகின்றது. அப்போ இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதாக நாம் யோசிக்க வேண்டும் அன்பானவர்களே. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. நோன்பு என்பது ஃபர்து. அந்த ஃபர்து நோன்பு என்கின்ற இந்த ஃபர்து இந்த ரமலானுடைய மாதத்தில் கடமையாக்கப்பட்டுள்ளது. அடுத்து இந்த ரமலானுடைய மாதத்தில் இரவு நேர தொழுகை, தராவிகளோட தொழுகை உங்களுக்கு நஃபீலாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாங்க, இந்த அடுத்து அந்த வார்த்தையினுடைய மகிமையை நாம் விளங்கணும்னு சொன்னால் இந்த ரமலானுடைய மகிமையை நாம் விளங்கிடலாம். ஒரு நஃபீல் இருக்குதுல்ல, ஒரு நஃபீல், ஒரு இரண்டு ரக்காயத்து நஃபீல்கள் நாம் பல ஆயிரக்கணக்கான நஃபீல் தொழுகைகளை தொழுதாலும் மற்ற பதினோரு மாதங்களில் என்றைக்குமே அது ஃபர்துனுடைய நன்மையை நம்ம அடைய செய்யாது. ஃபர்து வெறும் நான்கு ரக்காயத்து, ஃபர்து வெறும் மூன்று ரக்காயத்து, ரெண்டு ரக்காயத்து, இது போன்ற ஃபர்து இருக்கின்றது அல்லவா? இந்த ஃபர்துனுடைய அந்தஸ்தை நாம் ஆயிரம் ரக்காயத்துகள் நஃபீலான அமல்கள் செய்தாலும் ஒரு ஃபர்துனுடைய அந்தஸ்தை அடைய முடியாது. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு நஃபீல், ஒரு நஃபீலான இரண்டு ரக்காயத்துகள் தொழுதார்கள் என்று சொன்னால் அவருக்கு ஃபர்துனுடைய அந்தஸ்து என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் எவ்வளவு நன்மைகள். நஃபீல் செஞ்சாலே ஃபர்துனுடைய அமல்கள். அப்போ நம்ம ஃபர்தை அந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்தோமே ஆனால் நமக்கு எந்த நன்மை என்பதாக ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு ஃபர்தை அவர் செய்கின்றார் என்று சொன்னால் அந்த ரமலானுடைய மாதத்தில் மற்ற பதினோரு மாதங்களில் அவர் எழுபது ஃபர்து செய்ததற்கு சமம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு வர்ணித்து இந்த அளவுக்கு சிறப்பு கொண்டதாக சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த ரமலானுடைய மாதத்தை சிறப்பை நாம் அறிய வேண்டும் அன்பானவர்களே.
அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒருத்தர் நோன்பு நோக்கிறாரு, நாமளும் நோன்பு நோக்கின்றோம். அந்த நோன்பு திறப்பதற்கு நம்ம இடத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு உணவை கொடுக்குறோம். நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு உணவை நாம் கொடுக்குறோம். அந்த கொடுத்தவருக்கு என்ன தெரியுமா நன்மை? இப்போ ஒருத்தர் நோன்பு நோட்டிருக்கிறாரு, நாமளும் நோன்பு நோட்டிருக்கிறோம், சரி இஃப்தார் டைமில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு உணவை கொடுக்குறோம். கொடுக்கக்கூடிய சமயத்தில் அவர் வாங்கி அதை சாப்பிட்டாருன்னு சொன்னால் அவர் நோன்பு நோற்பதற்குண்டான நாம் சாப்பாட்டை கொடுத்ததற்கு நன்மை என்ன தெரியுமா? அந்த நோன்பு நோற்றவர் காலையிலிருந்து இப்பொழுது வரையிலும் என்னென்ன அமல்களை எல்லாம் செய்திருக்கின்றார்களோ எல்லா நன்மையும் இவருக்கு போயிடும். இப்போ இவருக்கு போனால் இவருக்கு காலியாயிருமானா அதையும் ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், இவருடைய நன்மை எல்லா நன்மையும் இவருக்கும் போகும், ஆனால் இவருடைய நன்மையிலிருந்து ஒரு பெர்சன்டேஜ் கூட குறையாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையின் அடிப்படையில் தான் இன்றைக்கி சமுதாயத்தினுடைய நிலையை பார்க்குறோம். தினைக்கும் ஒவ்வொரு இஃப்தார், ஒவ்வொரு இஃப்தாருக்கும் ஒவ்வொரு வீட்டு, இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்கா, அன்னைக்கு நம்ம சொந்தக்கார வீட்டுக்கு அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் முப்பது நாட்களும் தொடர்ந்து உணவளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இஃப்தாருடைய நேரத்தில் என்று சொன்னால் இந்த ஹதீஸின் அடிப்படையில் தான் அன்பானவர்களே எவ்வளவு மகிமை இருக்கின்ற என்பதாக யோசிக்க வேண்டும். அப்போ சஹாபாக்கள்லாம், ஏழை சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க ரசூலுல்லாஹ், யார் ரசூலுல்லாஹ், எல்லாருக்கும் வயிறு நிரம்ப சாப்பாடு கொடுக்குற அளவுக்குலாம் எங்களுக்கு வசதி இல்லையா ரசூலுல்லாஹ், நாங்கள் எப்படி அந்த நன்மையை அடைவது என்பதாக ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னவுடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் ஒன்றும் வயிறு நிரம்பலாம் கொடுக்க தேவையில்லை, நீ கொடுக்கக்கூடிய நபர் வயிறு நிரம்பும் அளவுக்கு தான் நீங்கள் உணவுகளையும் இஃப்தாருக்கு உண்டான உணவுகளையும் நீங்கள் தர தேவையில்லை. எந்த அளவுக்கு சொல்கிறாங்க? வெறும் ஒற்றை பேரிச்சம்பழம், ஒற்றை பேரிச்சம்பழம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மடக்கு தண்ணீரை நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அவருடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மடக்கு பாலை நீங்கள் கொடுத்தீங்கன்னாலும் அந்த நன்மை உங்களுக்கு அடையும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு வர்ணித்து சொல்லியிருக்கின்றார்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை. அன்பானவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் எவ்வாறெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதாகவும் ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க. இந்த ரமலானுடைய மாதத்தில் நான்கு விஷயத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். முதலாவது கலிமா தய்யிபா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த திக்ரை நீங்கள் அதிக அதிகமாக அதிக அதிகமாக இந்த ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் ஓதுங்க. முதல் விஷயம் ரசூலுல்லாஹ் மொத்தம் நான்கு விஷயத்தை சொல்கிறாங்க. இந்த இந்த நான்கு விஷயத்தை நீங்கள் ரமலானுடைய மாதத்தில் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். முதலாவது கலிமா தய்யிபா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற திக்ரை அதிக அதிகமாக இந்த ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் ஓதுங்க. இரண்டாவது இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக பாவங்களை கேளுங்க. ஏன்னா இந்த ரமலானுடைய மாதம் உம்மத்துடைய மாதம் என்பதற்குண்டான அடையாளமே இந்த உம்மத்துடைய பாவங்கள் அத்தனையும் இந்த ரமலானுடைய மாதத்தில் மதிக்கப்படுகின்றன. இந்த ரமலானுக்கு டிக்ஷனரியில் எடுத்து நம்ம அர்த்தத்தை பார்த்தோம்னு சொன்னால் அழிப்பு, பொசுக்கிறதுன்னு அப்படின்னு அர்த்தம். அசல் மீனிங் என்னது? பொசுக்கிறது. எதை பொசுக்குகின்றது? நம்முடைய பாவங்களை பொசுக்கக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அந்த ரமலானுடைய மாதத்தை நாம் அதிக அதிகமாக இஸ்திக்ஃபார் தேட வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹ் இரண்டாவது சொல்கின்றார்கள். மூன்றாவது நாம் சொர்க்கத்தை அதிகமாக நீங்கள் கேளுங்கள். சொர்க்கத்தை அல்லாட்ட கேளுங்க. ரஹமத்திற்குண்டான மாதம் இது. முதல் பத்து ரஹமத்திற்குண்டான மாதம், இரண்டாவது பத்து மகஃபிரத்துக்குண்டான மாதம், பத்து மூன்றாவது பத்து நரக விடுதலைக்குண்டான பத்து என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று பிரிவாக பிரித்திருக்கின்றார்கள். இந்த ரஹமத்துடைய அந்த பத்திரை நாம் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், அந்த சொர்க்கத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாராக, சொர்க்கத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. அடுத்து நான்காவது, நீங்கள் நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அன்பானவர்களே, இத்தனை நற்பாக்கியங்களை, இத்தனை சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த நை நோன்பாளிகளுக்கு அஞ்சு ஸ்பெஷாலிட்டியாம். நோன்பாளிகளுக்கு ஒரு அஞ்சு சிறப்பான ஒரு விஷயம். அதில் முதல் விஷயம் என்ன தெரியுமா? நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துர்வாடை. என்ன துர்வாடையை போய் ஸ்பெஷலிஸ்ட்ன்றாங்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை நமக்கு வேணா அருவருப்பாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்விடத்துல அந்த வாடை எந்த அளவுக்கு மகிமைக்குண்டானதுன்னு தெரியுமா? சொல்றாங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அந்த கஸ்தூரியை காட்டிலும் நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை அல்லாஹ்வுக்கு மகிமையானது என்பதாக அந்த வாடையை கூட அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று சொன்னார். அன்பார்ந்தவர்களை, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாளைக்கு நோன்பாளியினுடைய அடையாளம் கபரிலே எழுப்பப்படும் பொழுது நோன்பாளி என்று அறியப்படக்கூடிய ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வாடையை வச்சு ஒரு நோன்பாளி என்பதாக கபரிலே கரித்துக் கொள்வார்கள் மலக்குமார்கள். நோன்பாளியுடைய அடையாளமே அந்த வாயிலிருந்து வரக்கூடிய வாடை. அன்பார்ந்தவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த வாடையை கூட அல்லாஹ் தாலா நேசிக்கின்றான் என்று சொன்னால் அந்த வாடையை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய, நோன்பை நோக்கி கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் நம்மை எப்படி நேசிக்கின்றான்? இது முதலாவது ஸ்பெஷாலிட்டி. இரண்டாவது, நம்ம நோன்பு திறக்கும் வரை, நோன்பு திறக்கும் வரை எவ்வளோ கடல்கள் இருக்குது, எவ்வளோ தண்ணீர், ஆறு, எத்தனை ஆறு, எத்தனை கடல்கள், எத்தனை கடல்களில் எத்தனை மீன்கள் வாழும், கோடான கோடி மீன்கள் இருக்கும். அந்த கோடான கோடி மீன்களும் நாம் காரணம் நோன்பு நோற்றதிலிருந்து இஃப்தார் வரையிலும் உண்டான சமீப நேரத்தில் நமக்காக பாவ மன்னிப்பு தேடுகின்றது. எவ்வளோ பெரிய விஷயம். நமக்காக ஒருத்தர் துவா கேட்டாலும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மறைவான ஒருத்தர் இன்னொரு மறைவான ஒருத்தருக்கு துவா கேட்பதை காட்டிலும் வேறு எந்த துவாவும் அதிகமாக வெகு சீக்கிரமாக கபூலாக்கப்படுவதில்லை. ஒருத்தர் மறைமுகத்திலிருந்து துவா கேட்டார், நமக்காக யார், எத்தனை பேர், எத்தனை மீன்கள் நமக்காக மறைமுகத்திலிருந்து துவா கேட்கின்றது என்பதாக நாம் யோசித்து பார்க்கணும். நமக்காக பாவ மன்னிப்பு தருகின்றன. ரமதானுடைய மாதத்தை நமக்கு பாவ மன்னிப்பு அளிக்கின்றன.
அடுத்து மூணாவதாக சொல்கின்றார்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்தை அலங்கரிச்சுக்கிட்டே இருப்பான் நமக்காக. நமக்கு ஒரு வீட்டு கெஸ்ட்டுக்கு வராங்க, முக்கியமான கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கோ நம்ம வருஷாவுக்கோ வராங்கன்னா நம்ம எப்படி தினக்கும் தினம் தினம் அதை நம்ம இன்னைக்கு வராங்க, இன்னைக்கு வந்துடுவாங்க, நாளைக்கு வந்துடுவாங்க என்று நம்ம மதரசாவையும் வீட்டையும் நாம் அலங்கரித்து கொண்டே இருப்போமோ, அது போன்று நாம வர்றதுக்காண்டி அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை அலங்கரிச்சுட்டு சொர்க்கத்தை சொல்லுவானா, என்னுடைய அடியார்கள் இந்த உலகத்தை துறந்து இந்த உலகத்தினுடைய ஆசபாசங்களை தொடர்ந்து எனக்காக நோன்பு நோற்று இருக்கின்றார்கள், அவங்க இங்கே வர இருக்கின்றாங்க, நீங்கள் தயாராங்கள் என்பதாக அல்லாஹ் சொர்க்கத்தை பார்த்து சொல்கிறான். ஒவ்வொரு நாளும் நமக்காக சொர்க்கம் தயாராகி கொண்டிருக்கின்றன. அடுத்து நான்காவது முக்கியமான விஷயம், ஷைத்தான்களை விளங்கிடுறான் அல்லாஹ். ஷைத்தான் இருக்க போய் தான் நம்ம பாவம் செய்கிறோம், ஷைத்தான் இருக்க போய் தானே பாவம் செய்யணும், பாவம் செய்யறதுனால நரகத்துக்கு போகிறோம். அன்பார்ந்தவர்களே, அந்த நரகத்துக்கு போவதை விட்டு தடுக்கக்கூடிய அந்த பாவத்தை நாம் செய்யாமல் இருப்பதற்கு ஷைத்தான் அல்லாஹ் தாலா விளங்கிட்டுறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஐந்தாவது, ஒருத்தர் வேலை செஞ்சு முடிக்கிறப்ப அவருக்கு கூலி கிடைக்கும் அல்லவா? ஒருத்தர் வேலை செஞ்சு முடிக்கிறப்ப கூலி கிடைக்கும்ல, அது போன்று இந்த ரமலானுடைய கடைசி இரவிலே யார் யாரெல்லாம் சரிவர நோன்பு நோட்டிருக்கின்றார்களோ எல்லாருடைய நப எல்லோருடைய பாவமும் மன்னிக்கப்படுகின்றது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பாளிக்கு உண்டான ஐந்து சிறப்புகளை நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எவ்வளவு சிறப்புக்குரிய மாதம்! இதில் குர்ஆனை அதிக அதிகமாக ஓத வேண்டும், இதில் தராவீனை அதிக அதிகமாக நாம் ஓத வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனை இந்த ரமலானில் ஓதுவதற்குண்டான எத்தனை ஹதீஸ்களை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கின்றாங்க. அல்லாஹ் இந்த ரமலானை அறிமுகப்படுத்தும் பொழுது எப்படி அறிமுகப்படுத்தினான்? ஷஹ்ரு ரமலான் அல்லதி, இந்த ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட ரமலான் என்று தெரியுமா? உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலானுடைய மாதத்தெல்லாம் தராவீஹ் தொழுகை கடமையாக்கப்பட்டது. நீங்கள் வந்து சஹர் செய்யக்கூடிய மாதம், இஃப்தார் செய்யக்கூடிய மாதம், இப்படி ரசூலுல்லாஹ் வர்ணிக்கவில்லை. ரசூலுல்லாஹ் வர்ணித்தது இந்த ஷஹ்ரு ரமலான் அல்லதி, ரமலானுடைய மாதம் எப்பேற்பட்ட மாதம் என்று தெரியுமா? உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த மாதத்தில் தான் குர்ஆனை குர்ஆன் இறக்கப்பட்டது. குர்ஆனை கொண்டு இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் அடையாளப்படுத்துகின்றான்னு சொன்ன அந்த ரமலான் மாதம் குர்ஆனுக்கு உண்டான மாதம். அதிக அதிகமாக நாம் குர்ஆனை ஓத வேண்டும். ஒரு குர்ஆனை ஓதனுடைய ஒரு சிறு ஒரு சம்பவத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் அன்பானவர்களே. வங்கதேசத்தினுடைய ஒரு பிரதமர், வங்கதேசத்தினுடைய ஒரு முன்னாள் பிரதமர், அவர் பிரதமராக இருக்கக்கூடிய சமயத்தில் டெல்லியிலிருந்து அவங்க வங்கதேசத்துக்கு போகிறதுக்கு ஒரு ட்ரெயினில் போகிறாரு. போகக்கூடிய சமயத்தில் அவர் போகிற ட்ரெயின் பிளாஸ்ட் ஆயிடுச்சு. எதிரிகளால் குண்டு வெடித்து பிளாஸ்ட் ஆயிருக்கு. இப்போ அடுத்த நாள் வங்கதேசத்தில் காலை நியூஸில் என்ன போடுறாங்க, நம்முடைய நாட்டு பிரதமர், அவர் பேர் மறந்து போச்சு, அந்த நாட்டு பிரதமர் ட்ரெயினுடைய அந்த பாம் பிளாஸ்டில் இறந்துட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி.
ஆனால் கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி பக்கத்தில் திருப்பி செய்தியில் வருது, நம்ம வங்கதேசத்தினுடைய பிரதமர் சரியாக மூன்று மணி அளவில் தொலைக்காட்சியில் நமக்கு முன்னால் பேசுவார் அப்படின்ற ஒரு செய்தி. மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எப்படி அவர் போன ட்ரெயின் வெடிச்சிருச்சு, அதுக்கப்புறம் அவர் மட்டும் எப்படி உயிரோட வருவார்? எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம், சந்தோஷம், நம்முடைய பிரதமர் நமக்கு கிடைத்து விட்டார் அப்படின்ட்டு. இப்போ மூணு மணி அளவில் கரெக்டாக அந்த வங்கதேசத்தினுடைய பிரதமர் சொல்லியிருந்தார், பாரதவர்களே, நான் வந்து ட்ரெயினில் போனேன், நான் போன ட்ரெயின் வந்து வெடிச்சிருச்சு, உண்மைதான், நான் ட்ரெயினில் ஏறி உட்கார்ந்தது உண்மைதான். ஆனால் எனக்கு ட்ரெயின்லாம் ஏறி புக் பண்ணதுக்கப்புறம் ஏறி உட்காந்துட்டேன். உட்கார்ந்து இருக்கக்கூடிய சமயத்தில் நான் எப்பயுமே பிரயாணத்தில் ஓதக்கூடிய அந்த குரானை நான் விட்டுட்டு வந்துட்டேன். நான் எந்த பிரயாணம் செஞ்சாலும் ஒரு குரானை நான் ஓதிக்கிட்டே தான் என்னுடைய பிரயாணம் இருக்கும். அதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு குரானை வச்சுருக்கிறேன். அந்த குரானை நான் எடுத்து வர்றதுக்கு மறந்துட்டேன். நானும் யோசித்தேன், சரி போயிடலாமான்னு யோசித்தேன். ஆனால் எனக்கு மனசு வர்ற அந்த குரானை ஓதாமல், அந்த குரானோட தொடர்பு இல்லாமல் எனக்கு பிரயாணம் பண்ணுவதற்கு உண்டான எனக்கு அந்த ஆசை இல்லை. முஸ்லீம் பிரதமர் அவர். அப்போ சொல்லும் பொழுது சொல்லிட்டு நான் வந்து குரான் இல்லாமல் பிரயாணிக்க எனக்கு மனசு வரல, நான் திருப்பி போயிட்டேன். ஆனால் நான் எந்த ட்ரெயினில் பிரயாணிக்க இருந்தேனோ அந்த ட்ரெயின் தான் வெடிக்கப்பட்டிருக்கு, பாவம் அப்பாவி மக்கள் நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கின்றார்கள். அந்த குரான் தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்னால் உயிரோடு உரையாற்றி கொண்டிருக்கின்றேன்னு சொன்னார். அந்த குரான் தான் காரணம் என்பதாக சொல்லிட்டு சொன்னார்கள். நீ குரானை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஆயுஷ் அதிகமான ரெண்டு வழி, ஒன்று உறவினர்களை ரத்தபத்த ரத்தபந்த உறவுகளை சேர்ந்து வாழ்வது ஒன்று. இரண்டாவது, யார் குரானை அதிக அதிகமாக ஓதுகின்றார்களோ அவருக்கும் ஆயுள் நீட்டப்படுகிறது என்பதாக பெரியார்கள் எழுதி காட்டுகின்றார். அன்பானவர்களே, இவ்வளவு சிறப்புக்குரிய குரானை இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிக அதிகமாக ஓத வேண்டும். இவ்வளவு சிறப்புகள், தராவி தொழுகிறோம், குரானை ஓதணும், இவ்வளவு சிறப்புகள் இருக்குது. அல்லாஹ் பாவ மன்னிப்பு தரேன்றான், லைலத்துல் கத்ர் என்கின்றான். ஒரு ஃபர்லு எழுபது ஃபர்து நன்மை என்கின்றான், ஒரு நஃபில் ஒரு ஃபர்துனுடைய நன்மை என்கின்றான். இப்படி எவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும் ரசூலுல்லாஹ் ஒரே ஹதீஸ்ல முடிச்சுட்டாங்க. ஒருவர் நோன்பு நோட்கின்றார், ஒருவர் நோன்பு நோக்கின்றார், ஆனால் அவர் பசித்திருப்பதை தவிர வேறு எந்த ஃபாயிதாவும் புரோஜனமும் அவருக்கு இல்லை அப்படின்ட்டாங்க ரசூலுல்லாஹ். இதனுடைய விளக்கம் என்னது? ஒருத்தர் நோன்பு நோக்கிறாரு, பசிச்சிருக்கிறாரு, இஃப்தார் செய்கிறாரு, சஹர் செய்கிறாரு, எத்தனையோ நல்ல மல்கள் செய்கிறாரு, குர்ஆன் ஓதுறாரு. ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்தில் எதை செய்யக்கூடாதோ அதை செய்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த தொழுகை, இந்த ரமலானுடைய மாதம், இந்த நோன்பு அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. வெறும் பசித்திருக்க தான் பிரயோஜனம். நம்ம எதை செய்கிறோம்னு மேட்ரு இல்லை, எதை செய்யாமல் இருக்கின்றோம் என்பதை தான் மேட்டரை நம்ம யோசிக்கணும். அன்பானவர்களே, நாம் ரமலானுடைய மாதத்தில் எதை எதையெல்லாம் செய்யக்கூடாது? முதலாவது விஷயம், நாம் என்றைக்குமே நஃபீலை காட்டில் ஃபர்லை காட்டில் நஃபீலை நாம் முற்படுத்திருக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், திரும்பியும் வலியுறுத்துவதற்காக சொல்கின்றேன். என்றைக்கும் நாம் நஃபீலை கா ஃபர்லை காட்டிலும் நஃபீலை நாம் முற்படுத்தி விடக்கூடாது. இன்னைக்கு நிதர்சனமாக நடக்கக்கூடிய உண்மையே அதுதான்.
காலைல ஃபஜ்ர் தொழுகை, சஹருக்கு எந்திரிக்க, சஹர் சாப்பிட்றதுன்றது சுன்னத்தான காரியம். சஹர் சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஃபஜ்ரை கோட்டை விட்டுறது, அப்படியே படுத்துறது. நல்லா வயிறு முழுக்க சாப்பிட்டா மகரிப் வரையும் முழு சாப்பிடாமல் இருக்கும்டா, தண்ணி குடிக்காமல் இருக்கும்டா, உள்ளே இறக்குடா அப்படின்னு ஸ்டாக்கை ஃபுல்லாக இறக்கி தொண்டை வரையும் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துறது ஃபஜ்ருன்ற ஃபர்து போச்சு. இதை ஒரு சுன்னத்தை நிறைவேற்றுன்னு ஒரு ஃபர்து போச்சு. சரி, லுஹராட்சி தொழுவான்னு பார்த்தா ரமலானுடைய மாதத்தில் தூங்குறதும் நன்மை தான். ஆமாம் தானே? ரமலானுடைய மாதத்தில் தூங்குறது நன்மை தான். அப்போ நம்ம தூங்கி நன்மையை சம்பாதிப்போம் அப்படின்னு தூங்கி கையில்லா தூக்கம்னு சொல்லி ஃபர்தை லுஹருடைய ஃபர்தையும் விட்டுறது. சரி, அசருடைய ஃபர்தாச்சு தொழுகுவான்னு பார்த்தா சமோசா வாங்கணும், கடல் பாசி வாங்கணும், சம்சா விதை வாங்கணும், பால் வாங்கணும், அது வாங்கணும், ஐஸ்கிரீம் வாங்கணுன்ட்டு இஃப்தாருக்கு உண்டான பொருளை வாங்குவதிலேயே அசருடைய ஃபர்தும் போச்சு. சரி, மஹரிபாச்சு தொழுவான்னு பார்த்தா நம்ம என்றைக்குமே பதினோரு வருத்து பதினோரு மாதங்களிலும் சாப்பிடாத அந்த உணவை எப்போ இஃப்தார் ஒரு பக்கம் வடை, ஒரு பக்கம் வடை, சமோசா, கடல் பாசி, அது இதுன்னு வெரைட்டி என்னென்ன வெரைட்டிலாம் சாப்பிட முடியுதோ எல்லா வெரைட்டியும் வச்சு சாப்பிட்டுட்டு அடிச்சு போட்ட மலைப்பாம்பு மாதிரி படுத்துக்கிட்டு மஹரிப்பும் போச்சு. சரி, இஷா வச்சு தொழுகுனான்னு பார்த்தா இஷா இருபது ரக்காயத்து. நமக்கு நடுவில் ரெஸ்ட்டு வேணும்ல. இஷா தொழுத உடனே தராவி ஆரம்பிச்சோம்னா நம்மளால் நிற்க முடியாது. இஷாவை நான் முன்கூட்டியே தொழுதுருவோன்ட்டு இஷாவுடைய வக் வக்து வர்றதுக்கு முன்னாடியே இஷா தொழுகக்கூடிய அவல நிலை இன்று ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அன்பானவர்களே, சிரிப்புக்காக சொல்லவில்லை. இன்னைக்கு நிதர்சனமாக நடக்கக்கூடிய விஷயம் இது, கிதாபுகளில் எழுதியிருக்கக்கூடிய விஷயம் இது. அன்பார்ந்தவர்களே, அப்பேற்பட்ட மோசமான விஷயங்களை நாம் கவனம் செலுத்தக்கூடாது. என்றைக்கும் நாம் ஃபர்லை காட்டிலும் நஃபீலை முற்படுத்தி விடக்கூடாது. முதலாவது. இரண்டாவது விஷயம், கண்ணை நாம் பாதுகாக்க வேண்டும். கண் கண்ணின் பார்வை இருக்குது அல்லவா? இந்த பார்வை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இந்த பார்வை என்பது ஷைத்தானுடைய அம்பு. எவ்வளவு மோசமான ஒரு அம்பு, உயிர் பாய்ச்சிரும். அந்த அன்பு ஷைத்தானுடைய அம்பு என்ன தெரியுமா? இந்த பார்வை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, யார் இந்த ஷைத்தானுடைய அன்பை, இந்த பார்வையை அல்லாஹ்வுக்கு பயந்து தாழ்த்தி கொண்டு நிற்கின்றார்களோ அல்லாஹ் அவருக்கு ஈமானிய ஒளியை தருகின்றார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், the dangerous, most dangerous, நாவு. இந்த நாக்கை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த நாக்கை நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாவை நாம் பேண வேண்டும். நாம் ஏற்கனவே சொன்ன விஷயம், ஒவ்வொரு நாள் காலையிலும் நாக்கு எந்திரிச்சு என்ன பேசும்? மற்ற மற்ற உறுப்புகள்லாம் எந்திரிச்சு நாக்கை பார்த்து சொல்லுமா, நாக்கே இன்னைக்கு ஒரு நாள் நீ அமைதியாக இருந்துக்க, அமைதியாக இருந்துக்க, ஏன்னா உன்னை வச்சு தான் எங்கள் நிலைமைகள் இருக்கு, நீ என் நீ பேசுறது பேசிடுவ, அடி வாங்குறது நாங்கள் தான். நாக்கு நான் என்ன பேசுது? இப்போது ஒருத்தர் திட்டணும் அப்படின்னா ஒருத்தர் லூஸ் அப்படின்னு நம்ம திட்டிடுறோம். திட்டுறது யார்? நாக்கு. ஆனால் அடி வாங்குறது நாக்கு கிடையாது. நம்முடைய மூக்கோ நம்முடைய காதோ நம்முடைய உடம்பு இதுதான் அடி வாங்கும். அப்போ பாதிக்கப்படுறது இது மற்ற உறுப்புகள். அப்போ மற்ற உறுப்புகள்லாம் அந்த நாக்கை பார்த்து சொல்லுமா, நாக்கே அமைதியாக இருந்துக்க, உன்னை வச்சு தான் எங்களுடைய வாழ்க்கை இருக்குது, நாங்கள் பாதிக்கப்பட்டக்கூடாது என்பதாக அந்த நாக்கு சொல்லுமா. பாருங்க, அந்த அளவுக்கு மோசமான விஷயம் இந்த நாக்கு.
அந்த நாக்கை நாம் பாதுகாக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு பொழுதுபோக்காக ரமலானுடைய மாதத்தை நமக்கு பொழுதுபோக்கு போகாமல் எத்தனையோ தாய்மார்களாக இருக்கட்டும் சரி, கடந்து போகிறவங்களை பற்றி புறம் பேசுறது பொழுதுபோக்குக்காண்டி, ரமலானுடைய மாதத்தில் பொழுதுபோக்குக்காண்டி போறவரவர்களை பற்றி புறம் பேசுவது. ஆனால் அந்த புறத்தினுடைய பா பாவத்தை நாம் பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ரெண்டு பெண்மணிகள் நாம் அறிந்த சம்பவம் வந்து, யார் ரசூலுல்லாஹ் உயிர் போகும் அளவுக்கு எங்களுக்கு பசிக்குது, ஏதாச்சும் வழி சொல்லுங்கண்ணே. ஒரு பாத்திரத்தை கொடுத்து வாந்தி எடுக்க சொல்கிறாங்க, வாந்தி எடுக்கிறாங்க, சதைய துண்டுகள் வந்து விழுகுது. அப்போ அந்த பெண்மணிகள் சஹாபாக்கள்லாம் ஷாக் ஆகிட்டாங்க, என்ன விஷயம் இது, எப்படி இது சாத்தியம்? இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இவர்கள் இன்னாரோடு இன்னாரை பற்றி புறம் பேசி கொண்டிருந்தார். அன்பானவர்களே, புறம் பேசுவது என்பது நம்முடைய நோன்பை முறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் எந்த ஒரு விஷயம் நோன்பை முறிக்கும்? சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பொய்யும் புறமும் நம்முடைய நோன்பை, உங்களுடைய நோன்பை முறிக்கும். ஏன் ரசூலுல்லாஹ் தண்ணி குடிக்கிறது, சாப்பிட்றது, மனைவியோடு சேர, இது போன்ற விஷயங்களை சொல்லியிருக்கலாம்ல. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் இது போன்ற விஷயங்கள் அடிப்படையாகவே நோன்பை முடிக்கக்கூடிய விஷயம். எக்ஸ்ட்ரா எது முடிக்கும்? பொய்யும் புறமும் முடிக்கும். அன்பானவர்களே, நம்ம நமக்கு நோன்பு நோற்பது கஷ்டமாக இருக்குது, தாய் தாகம் பயங்கரமாக ஏற்படுது, பசி ஏற்படுது. காரணம் நம்முடைய பாவமான காரியம். அந்த பெண்கள் அப்படி புறம் பேச போய் தான் அவர்களுக்கு சாகும் அளவுக்கு அல்லாஹ் பசியை ஏற்படுத்தினான். இப்போ நம்மளால் நோன்பு நோக்க முடியல அப்படின்னா நமக்கு உண்டான உடல் பல பலவீனம் அல்ல, நம்முடைய மன பலவீனம், நம்முடைய அமல்களுடைய பலவீனம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம எத்தனை நோன்புகளை விட்டிருக்கின்றோம். நோன்பு நோக்க முடியல, தண்ணி தாகம் அடிக்க காரணம் என்ன? நமக்கு தண்ணி தாகம் ஏற்படுவதும் பசி ஏற்படுவதும் காரணம் என்ன? நம்முடைய பாவங்கள். எத்தனையோ பெரியார்கள் சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு நோன்பு நோற்பது சாதாரணமான நாட்களும் எங்களுக்கு ஒரு வித்தியாசமும் தெரியல, நோன்பு நோற்ப நாள் எங்களுக்கு வெகு இல இலகுவாக இருக்கின்றது என்பதாக எத்தனையோ பெரியார்கள் சொல்லியிருக்கிறதாக கிதாபுகளிலே பதிவு செய்யப்படுகின்றார். காரணம் அவருடைய நல்லமல்கள். நாம் நோன்பு நோற்பு நோற்க விடாமல் நம்மை தடுப்பது நம்முடைய தீய அமல்கள். பாரதவர்கள் நாவை நாம் பாதுகாக்க வேண்டும். அடுத்து காதை பாதுகாக்க வேண்டும். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நாம் வாயால் பேசுவது ஹராமான விஷயமோ பாவமான காரியமோ அவையெல்லாம் காதால் கேட்பதும் பாவமான விஷயம். அடுத்து மற்ற உறுப்புகளை நாம் பாதுகாக்க வேண்டியது. ஹராமான விஷயத்தை பக்கம் செல்வதை விட்டும் காலையும், ஹராமான விஷயத்தை பிடிப்பதை விட்டும் நம் கையையும், ஹராமான விஷயத்தை நாம் சிந்திப்பதை விட்டு நம்முடைய உள்ளத்தையும், இது போன்று எல்லா விதமான உறுப்புகளையும் தவறான விஷயத்தை விட்டு நாம் பாதுகாக்க வேண்டும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், கடைசியான விஷயம், நமக்கு சாத்தியப்படாது என்று நாம் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆனால் நம்ம சாத்தியப்படுத்தி காட்டணும். ரமதானுடைய மாதத்தில் வயிறு நிரம்ப நாம் சாப்பிடாமல் இருப்பது, வயிறு நிரம்ப சாப்பிடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். நோன்பு எதற்காக கடமையாக்கப்பட்டுள்ளது? இந்த நஃப்ஸுனுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னா, அல்லாஹ் நஃப்ஸை படைச்சு நஃப்ஸை படைச்சு அல்லா தாலா நஃப்ஸை பாட்டு கேட்டானா, அல்லாஹ் நீ யாரு நான் யாரு? நஃப்ஸு சொல்லிச்சா நீ நீ தான் நான் நான் தான். நஃப்ஸுக்கு திமிர் அப்படி, நீ நீ தான் நான் நான் தான். அல்லா தாலா நரகத்தில் போட்டு அடி வெளு வெளுன்னு வெளுத்துட்டு திருப்பி கூட்டு வந்து நீ யாரு நான் யாரு? நஃப்ஸு சொல்லிச்சா நீ நீ தான் நான் நான் தான், நீ சரிப்பட்டு வரமாட்டேன், நீ சரிப்பட்டு வரமாட்டேன். பட்டினி போட்டு நல்லா பட்டினி போட்டான்.
பட்டினி போட்டு அல்லாஹ் தாலா கூட்டு வந்து நஃப்ஸை கேட்குற, நீ யாரு நான் யார்? அதெல்லாம் நான் அடியானு, நான் அடியானு, என்னுடைய இறைவன் நீ என்பதாக அந்த நஃப்ஸை அடங்குவதற்கு காரணம் அந்த பட்டினி. அந்த நஃப்ஸை அடக்கி அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு முழு முழுமையாக நாம் இத்தாஅத் பண்ணுவதற்கு தான் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. அந்த நோன்பிலே தான் அன்பானவர்களே நம்முடைய நஃப்ஸு நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும். ஆனால் அந்த நஃப்ஸு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரதோட நஃப்ஸு தூண்டிய ஒரு காரியம் தான் இந்த நோன்பு அதிகமாக நடக்கின்றது. வகை வகையான உணவுகள். நானும் சொல்கிறேனே, நான் பதினோரு மாதங்களிலும் சாப்பிடாத உணவை ஸ்பெஷலான உணவெல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. அன்பார்ந்தவர்களே, அதை நாம் வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடாது. நஃப்ஸை கட்டுப்பட்டு கட்டுப்படுத்துவதற்கு உண்டான மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அன்பார்ந்தவர்களே, ஆக நாம் எதை செய்கின்றோம் என்பதை மேட்டர் இல்லை, எதை செய்யாமல் இருப்போம் என்பதை நாம் உணர்ந்து எதை செய்யக்கூடாதோ அவையெல்லாம் செய்யாமல் எதை செய்ய வேண்டுமோ அதையும் செய்து இந்த ரமலானுடைய மாதத்தை முழுமையாக பயனுள்ளதாக ஆக்கி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாம் அடையக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக உங்களுடைய துஆக்களையும் ஆதரவித்து என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.